ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 24/10/2025 கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9:30 வரை நடக்கக்கூடிய சந்தை. ஸோ இன்றைக்கி மாடுங்க சந்தைக்கு எப்படி வந்திருக்கு, சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு வண்டி மாடு இறக்குறாங்க பாருங்கள். ஸோ நல்லா மயில நேரத்தில் எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் இறக்குறாங்க.
போகுதுன்னு அம்மாந்துரம் பா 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 காலை எடுத்து வை.
ஆ
போ கவர் லூஸ் ஆவிடுப்பா. கவர் எடுத்து போடுறா.
ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொண்டு வந்து இறக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஜோடிங்க. ஸோ நல்லா நாட்டு காளை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பொட்டையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலருங்க. அண்ணா இது எந்த ஊர் மாடு?
காஞ்சி கடலாடி.
காஞ்சி. பல்லுண்ணா?
பல்லு கடமலை பாரு.
கடமலுக்கு. வண்டி மாடா ஏறு மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
1.30.
1.30. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
1.20 வந்தால் கொடுத்துருவோம்.
1 வந்துடுவோம். அப்படியே ஃபோன் நம்பருங்க. Phone number
63 83 288 100.
6383 288 100. So இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வண்டி மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா கடை போட்டிருக்குங்க. ஸோ 1.20 வந்து ஃபைனலாக பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு பொடியில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மாடு பார்த்தீங்கன்னா நல்லா வயசாகிருக்கு மாடு. ஸோ எவ்வளோ சொல்கிறாருன்ட்டு கேட்போம். இது பல்லு, இது பல்லு பல்லு
பல்லு வந்து 6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஜோடி வந்து ஒன்றும் சொல்ல, ரேட்டு சொல்ல.
இன்னும் ரேட்டு சொல்ல, ரேட்டு எதுவும் சொல்லலைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சங்க சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டு புடையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா கிட்ட போகுங்க மாடு. ஸோ இங்கே மயிலில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ ரெண்டுமே பொட்டை மாடுங்க. ஸோ நல்லா காங்கேய மாடு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அண்ணா இது எந்த ஊர் மாடு?
கல்லாவி.
கல்லவு. பல்லுண்ணா இது?
கல்லாவி கல்லாவி.
கல்லவு. பல்லுண்ணா?
இன்னும் 4 பல்லு 6 பல்லு.
4 பல்லு 6 பல்லு. பொட்டை மாடுங்களாண்ணா? ஏறு மாடா வண்டி மாடா?
ஏறு மாடு.
ஏறு மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
1.10 சொல்லிடுவோம்.
1.10. எவ்வளோ வந்தால் ஃபைனலாக தந்துடுவீங்க?
1 ரூபா அந்த
ஒரு ரூபா வந்தால். அதாவது ஒரு ரூபா வந்தால் ஃபைனலாக கொடுக்கலான்னு சொல்லியிருக்காருங்க. ஏறு மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா காங்காய் மாடுங்க, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மயிலையில். ஸோ நம்ம கல்லாவூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே ஏறு ஓட்டுற மாடு. ஸோ ஃபைனலாக ஒரு ரூபா வந்தால் கொடுக்கலான்னு சொல்லிட்டாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேற்குத்தி மாடுங்க. ஸோ நல்லா ஹைட்டு பாருங்கள், நல்லா சரியான ஹைட்டுங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 4 பல்லு இருக்கலாம். ஸோ நம்ம கேட்டு பார்க்கலாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு, ரேட்டு, பல்லு, எந்த ஊருன்ட்டு. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
அறுபது மாடு.
அரூர். ஓகே. பல்லுண்ணா இது?
கடை
கடை போட்டுருக்கு. வண்டி மாடா ஏறு மாடாண்ணா?
எல்லாத்துக்குமே
ரெண்டும் எதுனாலும் யூஸ் பண்ணி. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா இது ஜோடி?
1.20.
1. சில வண்டி ஏறு எதுனாலும் பூட்டிக்கலாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பல்லு சரி பல்லு வந்துருச்சாங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.20 சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடுங்க. ஸோ வயசான மாடுங்க. ஸோ ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒன்று மயிலில், ஒன்று காரியில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இது எந்த ஒரு மாடு? இது எந்த ஒரு மாடு?
கடலாடி.
கடலாடி. இது வண்டி மாடா ஏறு மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. பல்லு சரி பல்லு ஆயிடுச்சு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
97.
97. ஸோ இது பார்த்தீங்கன்னா 97,000 ரூபா சொல்லியிருக்காங்க ஜோடி. ஸோ வண்டி மாடு. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இதுவா? ஸோ இந்த மாடு பாருங்கள், நல்லா சரியான மாடுங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், சவள கலரில். ஸோ மாடு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ நாட்டு கிராஸு. இது பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
இது அப்படியே எந்த ஊர் சொல்லிடுங்க?
மௌனூர்பட்டி.
மௌனூர்பட்டி. ஓகே. பல்லு சரி பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
95.
95. ஏறு மாடா வண்டி மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க. ஸோ 95,000க்கு வியாபாரம் முடிஞ்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம மௌனூர்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சு. ஸோ நல்லா அருமையான மாடுங்க ஒரு ஜோடி. இல்லை வண்டி மாடு. ஸோ இங்கே ஒரு ஜோடி நல்லா பியூர் ஒயிட்டுங்க. ஸோ நல்லா மயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடு. ஸோ நல்லா பார்க்கறதுக்கு நல்லா தரமாக இருக்குங்க மாடு. ஸோ ஹைட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. கொம்பு கூட நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது எந்த ஊருன்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். ஸோ ரேட்டு என்ன சொல்கிறாங்க, பல்லு எப்படின்னு. ஆனால் இது எந்த ஊர் மாடு?
இது சந்தைப்பட்டிங்க.
சங்கம் சந்தைப்பட்டி.
சந்தைப்பட்டி.
ஓகே.
ஆமாம்.
பல்லுண்ணா?
பல்லு 6 பல்லு கடை
6 பல்லு. ஓகே. வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி இது?
1.10 சொல்லிக்கிறேண்ணா.
1.10. ஃபைனலாக எவ்வளோ தந்துடுவீங்க?
1 லட்சம் வந்தால் கொடுத்துருவாண்ணா.
1 லட்சம்.
ஸோ 1 ரூபா வந்தால் ஃபைனல் ரேட்டுங்க. ஸோ முடிச்சிக்கலாம். ஸோ நல்லா ஃபைனலாக 1 ரூபா வந்தால் கொடுக்குறதா சொல்லியிருக்காருங்க. சில வண்டி மாடு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது மாடு. ஸோ நம்ம ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க, கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா மடியெல்லாம் நல்லா மடி இருக்குது. ஸோ எவ்வளோ சொல்கிறாருன்ட்டு நம்ம கேட்டு பார்க்கலாம். நான் எந்த ஊர் மாடு இது? எந்த ஒரு மாடு?
தீர்த்தமலை.
தீர்த்தமலை. பல்லுண்ணா இது?
இல்லை, அரைக்கடையே இருக்குது.
அரைக்கடை. கண்ணு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
55 ரூபா சொல்கிறேன்.
55. பால் எத்தனை லிட்டர் வருது?
பால் 13.
13. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தீர்த்தம் அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 55,000 சொல்லியிருக்காங்க விலை. கண்ணு மாடும். ஸோ பால் பார்த்தீங்கன்னா ஒரு 13 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சேம் மாடுங்க. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா காளை கண்ணு. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்க்கலாம். இது எந்த ஊர்னா? இது எந்த ஒரு மாடு?
இது ஆண்டியூர் மாடு.
தாண்டியூர்.
ஆண்டியூர்.
ஆண்டியூர். பல்லுண்ணா இது?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. கண்ணு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
கன்று மாடு 45 ரூபா.
45. எத்தனை மாதம் கன்றுண்ணா இது?
கன்று 2 மாதம் கன்று.
2 மாதம். பால் எத்தனை லிட்டர் வருது?
பால் 12 லிட்டரு.
12 லிட்டர். ஸோ பார்த்தீங்கன்னா 12 லிட்டர் சொல்லியிருக்காங்க. எத்தனாவது ஈத்துனா இது?
ஆ, நாலாவது கன்று.
எத்தனாவது கன்று போட்டிருக்கு? நாலாவது. ஸோ நாலாவது கன்றுங்க. ஸோ கன்று மாடை சேர்த்து 42 ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 12 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் கன்று. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க. இதில் சந்தன கலரில் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சேம் மாடு. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க நிறைய இருக்கும். இது எந்த ஊர் நம்ம மாடு?
ஒக்கராப்பட்டி.
ஒக்கராப்பட்டி. இது பல்லு எப்படின்னா? பல்லு பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
ஓகே. எத்தனாவது கன்று எதனா சனியாக இருக்கா?
மூணாவது கன்று.
மூணாவது கன்று. ஓகே. பால் எத்தனை லிட்டர் வருது?
பால் 7.
7 லிட்டர். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
19.
19. ஸோ பார்த்தீங்கன்னா 19,000 சொல்லியிருக்காங்க. மூணாவது கன்று போட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சரியான மாடுங்க. இது சீம் மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ மாடே பார்த்தீங்கன்னா சரியான மாடுங்க. ஸோ மடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
நல்லா அழகாக இருக்குங்க மாடு.
இந்த பக்கம் போடு.
எந்த ஊர் மாடு இது?
பாப்படி இந்த பக்கம் போடு. பால் ரெண்டு நேரம் கறந்துட்டு போடு. கறக்குள்ளேயே போட்டோ எடுத்துக்கோ. பாலில் குறைஞ்சா மாட்டை விட்டுரு.
எந்த ஊர் அப்படியே சொல்லணும்.
நான் பாப்பரெட்டிப்பட்டி.
பல்லுண்ணா இது?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. சென்னை இருக்காண்ணா?
ஆ போடுற மாதிரி கண்ணு போட்டுனுக்குது.
கண்ணு போட்டுன்னு இருக்கு.
கண்ணு போட்டுக்குது.
பால் எத்தனை லிட்டர் வரும்?
பால் வந்து 16 வரும்.
16 வரும்.
ஆ விலை வந்து 70 சொல்லி 65 சொல்லி 60 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எவ்வளோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ
1000 கூலி.
வந்தால் கொடுப்பீங்க?
வந்தால் 60 வந்தால் கொடுப்பேன்.
60 வந்தால்.
இல்லை 60 கம்மியாக இல்லை.
ஏன்னா 60 வந்தால் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
ஓ ரைட் ரைட். ஏன் போட
சில இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா எருமை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கொம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
கம்மியாக பண்ணு, அவ்வளோதான்.
அண்ணா எந்த ஊர் மாடு இது? எருமை மாடு திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். ம்.
ஸோ திருப்பத்தூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 43,000 சொல்லியிருக்காங்க இந்த எருமை மாடு. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நாட்டு கிராஸ்ன்னு நினைக்கிற மாடு. மாடு நல்லா சந்தன பிள்ளையில் சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
இங்கே தான் பாமர் டேம்.
பாப்பராட்டி நாட்டு மாடா?
நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா நாட்டு கண்ணு மாடு?
55.
55. எத்தனை ஈத்துண்ணா இது?
இப்போ மூணாவது.
மூணாவது ஈத்து. பால் எத்தனை லிட்டர்?
பால் ஒரு 12 வருதுங்க.
12. ஸோ நாட்டு மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 55 சொல்லியிருக்காங்க கண்ணு மாடும். கண்ணு எத்தனை நாள் ஆகுது போட்டு?
ஒரு வாரம் தான் ஆகுது.
ஒரு வாரம். பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகுதுங்க கண்ணு போட்டு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா சீம் மாடுங்க. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு. ஸோ நல்லா அழகாக இருக்குது கண்ணு கூட. நான் எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்போம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்ட்டு. நான் இது எந்த ஊர் மாடு?
அரூர்.
அரூர். இது பல்லு எப்படிண்ணா?
பழனிசாமி.
பல்லு சரி. எத்தனை கண்ணுண்ணா இது?
மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. இது எத்தனை மாதம் கண்டு?
இது 1.5 மாதம் ஆகுது.
1.5 மாதம் ஆகுது போட்டு. ஸோ 1.5 மாதம் ஆகுதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மூணாவது கண்ணு, பொட்டை கண்ணு தான் போட்டிருக்கு. இதில் மாடு சூப்பராக இருக்குங்க.
நான் சொல்லி எவ்வளோ சொல்லிங்கண்ணா?
ஃபோன் பண்ணு.
ஸோ கண்ணு மாடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 47 ரூபா சொல்லியிருக்காருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ புதுப்பேட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வாரம் எத்தனை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு கேட்டு பார்க்கலாம். இங்கே வந்துடலாம்.
நான் டெய்லியும் உன் சேனலில் பார்த்துன்னு தாங்க.
அண்ணா எந்த ஊர்? இது இன்றைக்கி எத்தனை வந்துக்கிறீங்க?
10.
10 குட்டிங்க. ஓகே. எத்தனை மாதம் குட்டிங்க எத்தனை வந்துக்கிறீங்க?
நல்லா வருஷத்துக்கு குட்டி, 6 மாதத்துக்கு குட்டி, 8 மாதம் 10 மாதம்.
ஆ ஆ இன்றைக்கி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஒரு குட்டி?
மாடு மாடு மாடு.
குட்டி ஒரு 35லேருந்து 15 ரூபாய் வரைக்குங்க.
சரிங்க. பார்த்தீங்கன்னா 35,000த்துலேருந்து ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 வரை இருக்குங்க குட்டிங்க. ஸோ இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ வளர்ப்பு குட்டிங்களே இந்த சைடு பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு 3 குட்டி வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த குட்டியும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சுங்க இப்போ தான். ஸோ வளர்ப்புக்கு போகுது இதெல்லாம். ஸோ நல்லா அழகான குட்டி. ஸோ இது சிந்து மாடுங்க. ஸோ கண்ணு பாருங்கள், காளை கண்ணு போட்டிருக்கு. ஸோ நல்லா சவள நேரத்தில் கொண்டு வந்திருக்காங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே 2 கறவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா சவலையில் ஒன்று, ஸோ அப்படியே காரி கலரில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சீம் மாடுங்க. ஸோ நல்லா அழகான மாடு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நேனே எந்த ஊர் நைனா மாடு? எந்த ஊர் மாடு?
இதா கொங்கம் கூத்தாடிப்பட்டி.
ஆ ஓகே ஓகே. ரெண்டும் சென மாடுங்களா?
ஆ சரி.
எத்தனை மாதம் இருக்குது?
ஆ போடுறது.
எத்தனை மாதம் போடுற நாள்? ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கு ஜோடி?
ஆ போடுறது.
இது ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஆ ஜோடியா?
ஆ 1.10.
ஜோடி 1.10 சொல்கிறேன்.
ஓகே. எத்தனை கன்று இது?
இது ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கன்று. ஓகே. பால் எத்தனை லிட்டர் என்ன வருது?
பால் இது 13 லிட்டரு வருது.
13 லிட்டர். ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா 1.10 சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது கன்றுங்க. ஸோ கன்று போடுற நாள்.
நாட்டு மாடுங்க, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் நாட்டு மாடு. ஸோ நல்லா சரியான கலருங்க. ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்குது. ஸோ கண்ணும் பார்த்தீங்கன்னா சூப்பர் கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு போட்டிருக்குங்க. எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
மற்றப்பள்ளி.
மற்றப்பள்ளி. இது பல்லு எப்படின்னா?
பல்லு கடமளிக்குது.
கடமலை பல்லு. எத்தனை கண்ணுண்ணா இது?
இது ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணு. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
67,000 சொன்னேன்.
67. பால் எத்தனை லிட்டர் வரும்?
ஒரு 7 லிட்டர் வருது.
7 லிட்டர். ஸோ நாட்டு மாடுங்க, மற்றப்பள்ளியிலே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டாவது கண்ணு. ஸோ ஒரு 7 லிட்ரு கறவை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க, நல்லா சவள நேரத்தில் இருக்குது. ஸோ இது எந்த ஊருன்ட்டு நம்ம கேட்டு பார்க்கலாம். ஸோ என்ன ரேட்டு சொல்கிறாரு, ஸோ பல்லெல்லாம் எப்படின்ட்டு. அண்ணா எந்த ஊர்ண்ணா இது மாடு?
செங்கம்பாக்கத்துலப்பா.
சங்கமா. ஓகே. பல்லுண்ணா இது?
சரியாச்சு.
பல்லு சரியாக இருக்குங்க. ஏர் மாடா வண்டி மாடுங்களா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கேண்ணா இது ஜோடி?
97 ரூபா சொல்லியிருக்கு.
97. ஸோ 97,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி மாடுங்க. ஸோ நம்ம சங்கம் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா அருமையான கலரு. ஸோ வண்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏறு கூட யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஏறு பரம்பு வண்டி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ரெண்டு காளை மாடுங்க பார்த்தீங்கன்னா நல்லா காரி பொட்டையில் சூப்பராக இருக்குது. ஒன்று அப்படியே பிள்ளை புலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டுமே சரியான மாடுங்க. ஸோ ரெண்டுமே காளை மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு. ஸோ அந்த சைடுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
மேல் ராவந்தோடி.
மேல் ராம. ஓகே. பல்லு எப்படிண்ணா இது?
பல்லு 4 4 பல்லு.
4 பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கு ஜோடி?
1.15 சொல்லி.
1.5. 1.15 சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா காளை மாடு, நல்லா கோபுரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்படியே என்ன ரகம்னு கேட்டு பார்ப்போம். ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க மாடு ரெண்டுமே. ஸோ அப்படியே காரியில் அப்படியே பார்த்தீங்கன்னா செவல நிறத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இது எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு?
ஆனந்தூர்.
ஆனந்தூர் மாடு.
ஆனந்தூர். இது என்ன ரகம் மாடு?
சிங்கு டாப். நாட்டு கிராஸ்.
நாட்டு கிராஸ். பல்லு எப்படிண்ணா இது?
ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
95.
95. கண்ணு எத்தனை கண்ணுண்ணா இது?
ஒரே கன்று தான்.
ஒரே கண்ணு தான் போட்டிருக்கு. பால் எத்தனை லிட்டர் வருது?
பால் கறந்தது பார்க்கல, நாங்கள் வாங்கிட்டு வந்தது.
அது நாங்கள் வந்து விலைக்கு வியாபாரம் வாங்கி வந்தோம்.
வாங்கிட்டு வந்தது.
அது எவ்வளோ கறக்குது.
ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அருமையாக இருக்குது. நாட்டு கிராஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 4 பல்லு. இதெல்லாம் நாட்டு மாடுங்க, பொட்டை மாடு. நல்லா கலர் தான். ஸோ நல்லா துவர பொடையில் சூப்பராக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்டு பார்க்கலாம். நைனா, இது எந்த ஊர் நைனா மாடு? எந்த ஊர்?
ஓட்டுப்பட்டி, மிட்டப்பள்ளி.
மிட்டப்பள்ளி. ஓகே. நாட்டு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
35,000.
35. சென மாடா? சென மாடா?
இதெல்லாம் வெட்டுக்குறோம்.
வெட்டுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வெட்டருக்கு வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 35,000 சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாம் நாட்டு மாடு. ஸோ வண்டி மாடுங்க. ஸோ வியாபாரம் முடிஞ்சு பாருங்கள். நல்லா தரமாக மாடுங்கள்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நல்லா அழகான மாடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் இப்போ தான் முடிஞ்சு எடுத்துகிட்டு வந்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருக்குங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க தான் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா கொம்புக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெயிண்ட் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறு மாடா வண்டி மாடான்னு கேட்டு பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம சங்க சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஏன்னா வண்டி மாடா ஏறு மாடாண்ணா?
வண்டி மாடுப்பா.
வண்டி மாடு. பல்லுண்ணா இது?
பல்லு சரியாக்குதுப்பா.
பல்லு சரியா இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கண்ணா?
75 சொல்லுதுப்பா.
75. ஸோ 75 சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி மாடு. ஸோ நல்லா மயிலில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லாம் சங்க மாடுங்க. ஸோ இங்கே ரெண்டு கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். வளர்ப்பு கண்ணுங்க, ரெண்டுமே காளை கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. நான் இது எந்த ஊர்ண்ணா மாடு? எந்த ஊர் மாடு?
சங்கம்பாக்கம் வளையாம்பட்டு.
சங்கம் வளையாம்பட்டு.
பாருங்க.
இல்லை, வியாபாரம் என்ன சொல்கிறேன்?
கணுக்குட்டி எங்கே
வானா முடிய போட்டு பிடிச்சிக்கிடியா உனக்கு? வானா விட பிடிச்சிக்கிடியா? எவ்வளோ போய் விட்டுங்க விடு.
இல்லை இல்லை இல்லை, போன வாரமே ஒரு 1000 ரூபாய் தள்ளி.
சரி, 9,000 கூட போட்டோம்.
இல்லை, வேலை ஆகாது சாமி, வேலை ஆகாது, உங்ககிட்ட கெஞ்ச முடியாது. இல்லை இல்லை, வேலை ஆகாது.
ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா சென மாடு ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா கன்று போடுற ஸ்டேஜ் இருக்கும். ஸோ நம்ம கேட்டு பார்க்கலாம். ஸோ என்ன சொல்கிறாரு வந்துட்டு நம்ம கேட்டு பார்க்கலாம். ஸோ மடி கூட நல்லா அருமையான மடியில் இருக்குங்க மாடு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சீம் மாடுங்க. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டிருக்கு. ஸோ இது எத்தனாவது ஈத்து, பால் எத்தனை லிட்டர் சொல்கிறாங்க. ஸோ அந்த டீட்டெயில் நம்ம கேட்டு பார்க்கலாம்.
போடுங்கப்பா. வேற ஏப்பா வியாபாரியா, இந்த மாட்டுக்காக நின்று இப்படி இது பேசி நல்லா பிரபலமாகும்.
ஜி, எந்த ஒரு மாடு இது? எந்த ஒரு மாடு?
இந்த மாட்டுக்காக நின்று அவங்க கிட்ட கொஞ்சம் பேச போட்டு வர்றாங்க, உனக்கு கொஞ்சம் பிரபலமாகற.
எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
ஆ இந்தாண்ட மூலையில இருக்கிற பாரு வெளியே
சங்கம். சங்கத்தில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஹோட்டலாண்ட தான்.
12 லிட்டரு வருதுப்பா.
எந்த வண்டியில
சாத்தனூர்.
ஸோ சாத்தனூர் அந்த ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க, சங்க சைட்லேருந்து.
என்ன டாடா ஏசில அது வாடகை கொடுப்பு தானே. வண்டியில எதுனா வாடா போலாம், அந்த சாப்பாடு எதனா வாங்கி போடுறா, சாப்பிட்டு போலாம். டேய் வண்டி தொகை போடுறா மூலையில.
பிடிக்கிறியா பாரு,
ஆ தொகை பாரு, அந்த மூலையில பாரு அந்த
அப்படி பிடிச்சி பார்க்காத, அத்தை பிடிச்சிக்கணும் பாரு.
ஆ
நான் தான் சொல்கிறேன்.
ஆ என்ன ஒரு வண்டி அது?
ஸோ கன்று பார்த்தீங்கன்னா 47 சொல்லியிருக்காங்க கன்று மாடும்.
இங்கே தான் தரோம்.
ஸோ இங்கே ஒரு ரெண்டு இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டுமே காளை மாடு. சில வியாபாரம் அந்த சைடு பேசின்னு இருக்காங்க. ஸோ இங்கேயும் ஒன்று இருக்குது பாருங்கள்.
வண்டிக்கே வேலை என்னது? எந்த பணமும் ஆகுதா வந்து உங்களால ஓட்ட முடியாது உங்களால.
சில வியாபாரம் கேட்டுன்னு இருக்காங்க. வண்டி ஏறு எதனால பூட்டிக்கலாங்க இது?
கொய்ப்பு தாட்டு வெட்டு போகல, நான் கிடையாது நானு. ஆமா, இருக்கு கொஞ்சம் கட்டிக்கா. எதுவுமே பார்க்காத நீ. ஆடா, எதுவும் பண்ணாலும் நான் திருப்பி திருப்பி எங்க போய். ஆ தலைவரா, நடக்க மாட்ட கூட வா நீ.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்காரப்பேட்டை சைடு போதுங்க. நான் இந்த வாரம் எத்தனை வாங்கியிருக்கீங்கண்ணா?
எல்லாம் 10 ரூபாய் வெட்டு வந்துச்சு.
10 வாங்கியிருக்கீங்க. இது வாங்கிட்டு போய் என்ன வெட்டுக்கு தான் யூஸ் பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம், வெட்டுக்கு தான் எல்லாம் அதிகமாக வராங்க.
ஓகே.
வளர்ப்புக்கெல்லாம் யாரும் வாங்குறதில்ல.
ஸோ குறைஞ்சபட்சம் இப்போ சந்தைக்கு போனீங்கன்னா எத்தனை மாடு வாங்குவீங்க?
அதான் ஒரு 10 ரூபாய் வாங்கினுச்சு. எல்லாம் முன்ன பின்ன வித்துருச்சு. வியாபாரமே இல்லை. ரொம்ப ரொம்ப கம்மியாகிது.
வியாபாரம் இல்லை. இந்த வாரம் கம்மியாக இருக்குது.
ஆமாம், 2-3 வாரமே சுத்தமாக ஒன்றுமே கிடையாது.
ஓகே. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 உருவு வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்காரப்பேட்டை சைடு போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெட்டுக்கு தாங்க போகுது இந்த சைடு இருக்கிற மாடுங்கள்லாம். ஸோ.
வாங்க சார், அநாய மோசத்துக்கு மாடு கொடுக்குறோம்.
இது என்ன கட்டாத கதிரு?